கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தின இயேசு கிறிஸ்து நம்மை ரொம்ப நேசிக்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினேழு, அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியது இருந்தது. அன்புக்குரியவர்களே, நமக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து, நமக்காக பரிந்து பேசுகிற, நம்முடைய வாழ்க்கையில் மேன்மைகளை பெற வேண்டும் என்று விரும்புகிற இரக்கமுள்ள உண்மை உள்ள ஒரு தேவகுமாரன் நமக்காக இருக்கிறார். ஏன் சோர்ந்து போகிறீர்கள்? எத்தனையோ உபத்திரவங்களை நமக்காக பட்டு நம்முடைய குறைகளை நிவிர்த்தி செய்வதற்காக, நம்முடைய குற்றங்களை நிவிர்த்தி செய்வதற்காக, நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்காக சிலுவையிலே கிருபாதார பலியாக, பழுதற்ற ஆட்டுக்குட்டியாக, உலகத்தின் பாவத்தை சுமர்ந்து தீர்க்கிற மாசற்ற தேவாட்டுக்குட்டியாக இயேசு அடிக்கப்பட்டார். அவர் இரக்கமுள்ளவர், அவர் கிருபை உள்ளவர், அவர் அன்புள்ளவர், நம்மேல கரிசனை உள்ளவர், நம்முடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவர், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், நம்முடைய வாழ்க்கையில் புதிய புதிய காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நமக்காய் பெருமூச்சு விடுகிறவர். சோர்ந்து போகாதிருங்கள். இன்று அவரை உண்மையாய் நேசியுங்கள், உண்மையாய் பிடித்துக் கொள்ளுங்கள், ஊக்கமாய் அவர் பாதைகளை பின்பற்றுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உண்மையாய் ஊக்கமாய் எங்கள் பிரதான ஆசாரியராகிய இரக்கமுள்ள உண்மை உள்ள இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்கிற அனைவருக்கும் பாக்கியமான நன்மையை இப்பொழுது வழங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.